ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹார்டி குபேர சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பாக வாழ்வீங்கன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்ஸ், உங்களோட சப்போர்ட்னால தான் நான் அடுத்தடுத்த வீடியோ நான் போயிட்டே இருக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு இதே மாதிரி ஆதரவு வேணும். உங்களோட ஃபீட்பேக்ஸ், உங்களோட கமெண்ட்ஸ், உங்களுடைய விஷயங்களை எனக்கு கொடுக்கணும். ஏன்னா என்கிட்ட இருக்கிற நாலேஜை வந்து கொடுத்து மற்றவங்க எங்கேயாவது ஒருத்தவங்களோட வாழ்க்கையாவது எங்கேயாவது மாறுன்ற ஒரே ஒரு நம்பிக்கையில மட்டும்தான் நான் வீடியோ கிரியேட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால எனக்கு கீப் ஆன் சப்போர்ட்டிங் மீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி எப்படி தலைவிதியை மாற்றுவது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு எல்லாருமே, நம்ம எல்லார் வீட்லயும் நம்ம எல்லாருமே நம்ம பேசியிருப்போம், நினைச்சிருப்போம், என் தலைவிதி ஏன் இப்படி இருக்குது, நான் ஏன் இப்படி இருக்கிறேன்றதை நம்ம எல்லாருமே சொல்லியிருப்போம் ஒரு நாள். அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருப்போமா? இல்லை. ஒரு எஃபர்ட் போட்டிருப்போமா? இல்லை. அது தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போயிடுவோம். பட் ஆனா இதுக்கான வழி கண்டிப்பா பிரபஞ்ச சக்தியில கண்டிப்பா இருக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன். நான் பிரபஞ்சத்தோட ரூல்ஸை சொல்றேன். அந்த பிரபஞ்சத்தோட ரூல்ஸை முடிஞ்ச அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணி அதை புரிஞ்சுக்க பாருங்க. யாருமே அந்த புரிஞ்சுக்கிற தன்மை தான் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நாள் கேட்டுட்டு அஞ்சா நாள் விட்டுருவாங்க. பட் ஆனா அதை கண்டினியூஸா யார் அவங்க மைண்டை ஃபோக்கஸ் பண்றாங்களோ அவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்றத சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ள போகிறேன். அதாவது தலைவிதியை நான் எப்படி மாற்றுறது அப்படின்னாக்கா, நம்ம சின்ன வயசுல ஒரு அப்பா அம்மா இவங்களுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோன்றது நம்மளோட தலைவிதி. அதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பிறக்கும் போது நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா ஆஹ் ப்ரீ பிரெத்துல நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சூஸ் பண்ணுவோம்னு சொல்றாங்க. பட் ஆனா நம்மளுக்கு சுய உணர்வு வந்து கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஸோ அதனால நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளுக்கு தெரியாது, அது ஒரு தலைவிதின்னு வச்சுப்போம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாத்துறது நம்ம கையில தான் இருக்குது. இந்த ஓ ஒன் வீக்கு நீங்க என்ன பேசுறீங்களோ, என்ன சொற்களை நீங்க யூஸ் பண்றீங்களோ, அதே அடுத்த வாரம் தான் மாறுறது தான் தலைவிதி. ஏன்னா இப்ப நீங்க பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுங்க அப்படி சொல்லுவோம். நம்ம அதை மட்டும் விட்டுட்டு கெட்ட விஷயங்களை டக்குன்னு ஈஸியா இது பண்ணிக்கிறோம். ஏன்னா அதுதான் ஈஸியா இருக்கு. ஸோ அப்ப நம்ம ப்ரோக்ராம் பண்ணணும் நம்மளுடைய மைண்டை வந்து. இப்ப பேப்பர்ல எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை விட்டுட்டு நம்ம கெட்ட விஷயங்களை எடுத்து காசிப் பண்றோம். இப்படி நடந்துச்சு பாரு, அப்படி நடந்துச்சு. ஸோ நம்ம அதை வந்து கவர்ந்து இழுக்கிறோம். இனிமே நம்ம என்ன பண்ணணும்னா, பேப்பர்ல இருக்கிற நல்ல விஷயங்களை பார்ப்போம். அதே மாதிரி என் நான் எவ்வளவோ பாசிட்டிவா இருக்கிறேன், ஆனா எனக்கு வந்து எல்லாமே கெட்டதாவே நடக்குது, நான் என்ன பண்றது அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க கிட்ட இருக்கிற கண்டிப்பா அவங்க கூட நம்ம சர்வே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு வந்துச்சுன்னா, அவங்க கிட்ட இருக்கிற நம்ம நல்லதை பார்த்து சந்தோஷமா நம்ம அதை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கணும். அதை பத்தி இல்லைன்னா அவங்க கிட்ட நம்ம நல்லா நடிச்சுட்டு வந்து பின்னாடி பேசுறதுனால நம்மளோட லைஃப் வீணா போகும். அப்ப நீங்க நெகட்டிவ் தான் கவர்ந்து இழுக்கிறீங்க. அவங்க நல்லா இருப்பாங்க, நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க. ஸோ அப்ப வந்து உன்னை சுத்தி இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையுமே உனக்கு பிடிக்காத வேலையா இருந்தாலும் அதுல இருக்கிற நல்ல விதத்தை பார்த்துட்டு நீங்க முயற்சி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க லைஃப் மாறும். இல்ல அப்படின்னாக்கா லைஃப் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இழுத்துன்னு வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் இந்த பிரபஞ்சத்தோடைய ரூல்ஸ். நம்மளுக்கு பிடிக்காத விஷயமே நடந்தாலும் நீங்க ஒரு சவாலா எடுத்துக்கணும். எனக்கு இது நட எனக்கு பிடிக்காதது ஒண்ணு நடக்குது, ஆனா அதை நான் எனக்கேத்த மாதிரி எப்படி மாத்திக்க போறேன், எப்படிலாம் நான் பாசிட்டிவா அதை பார்க்க போறேன்ற நோக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க தான் ஜெயிப்பீங்க. அப் அதுதான் பாசிட்டிவிட்டி. நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நான் பாசிட்டிவா இருக்கிறேன், நான் நல்ல எண்ணத்தையே போடுறேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல, அது தவறான ஒரு செயல். நாம வந்து என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட மைண்டை ப்ரிப்பேர் பண்ணணும். நாம தான் சேஞ்ச் பண்ணணும், யாரையுமே நம்ம சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஸோ இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சவாலா எடுத்து நீங்க டெய்லியுமே இப்படி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்க அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விதி வேற லெவல்ல மாறி இருக்கும். உங்க தலை எழுத்தை நீங்க தான் மாற்ற முடியும், யாரும் வந்து உங்க தலை விதியை மாற்ற முடியாது. ஸோ அதே தான் நம்மளுடைய ஜோசப் மார்ஃபி சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்ற ஆழ்மனதின் அற்புத சக்தி புக்ல அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து எனக்கு ஒரு கேன்சர் இருந்திருக்கு. அந்த கேன்சர் புற்றுநோயை நான் வந்து எப்படி சரி பண்ணேன் அப்படின்னா, மனம்னா என்ன, ஆழ்மனம்னா என்ன, மனதை நம்ம எப்படி செம்மையாக ஆஹ் ஒரு பூந்தோட்டம் மாதிரி வச்சிருக்கிறதுனால நம்மளுடைய ஆழ்மனமும் அதுபடி செயல்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அவரோட நோயை அவரே குணப்படுத்தினாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து ஸ்பீச் கொடுத்து நிறைய பேரோட வாழ்க்கையை மாத்திருக்காரு. ஸோ நாம அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரோடைய பிரார்த்தனை ஏன் பலிக்கல, ஏன் எல்லாரோட விஷயங்களும் நடக்கல அப்படின்றத அவரு கிளாரிட்டியா சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஆஹ் இந்த மாதிரி எல்லாருக்கும் சொ சொல்றது என்னன்னா, இப்ப எல்லாருமே அந்த தருணத்துல எடுத்துக்க மாட்றாங்க. அதுல நம்ம வந்து மனதை உறுதியா எடுத்து புரிஞ்சுக்கணும். எனக்கு கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு உங்களுக்கு கொடுத்த விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. பிடிக்காத விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய முடியாது. இப்ப எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நீங்க கவர்ந்து இழுக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க. அதோடைய இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல படி பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பிடிக்காத விஷயத்த பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க உங்களுடைய ஒர்க்லாம் ஸ்லோவாயிடும். எனர்ஜி ஸ்லோவானா நீங்க எப்படி ஒர்க்கை பண்ணுவீங்க, எப்படி நீங்க மேலே வருவீங்க? ஸோ நீங்களே உங்களை பூஸ்டப் பண்ணி நீங்களே கொண்டு வரணும். இதுதான் தலைவிதி. ஸோ இனிமே பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட லைஃப்ல இனிமே எப்படிலாம் மாற்றத்தை கொண்டு வரலான்றதை இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் உங்களை ஃபீட்பேக்ஸை சென்ட் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் எனக்கு சென்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. Thank you so much friends.